பூஜை அப்படிங்கிறது கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கிற ஒரு பட்டியல் இடம் கிடையாதுங்க. அது நம்மளோட மனசு, ஆன்மாவை அமைதிப்படுத்தி கடவுள்கிட்ட நம்மளோட ஆன்மாவை அர்ப்பணிக்கிற ஒரு இடங்க. கடவுள் முன்னாடி நின்று ஃபஸ்ட்டு கேட்குறத ஸ்டாப் பண்ணுங்க. அவர் முன்னாடி போய் அமைதியாக நில்லுங்க. அவருக்கு அவருக்கு தெரியுங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. எப்படி நம்ம வந்து விளக்கு எரி விளக்கு போட்டு அந்த விளக்குல ஜோதி எரிஞ்சு பஞ்சு திரி வந்து கருகுது இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளோட மனசில் இருக்க நம்ம வாழ்க்கையில் இருக்க கஷ்டம் எல்லாமே வந்து கண்டிப்பாக கரைஞ்சு போகுங்க. அவர் முன்னாடி போயிட்டு நீ இருக்க இறைவா, நீ பார்த்துப்ப, எனக்கு அது போதும் அப்படின்றத வந்து நீங்கள் மனமுருகி அவர் முன்னாடி நின்று நீங்கள் வேண்டுனீங்கனாலே அதுவே அது வந்து ஒரு பெரிய நம்பிக்கைங்க. ஆனால் அமைதியையும் கண்டிப்பாக கொடுக்குங்க. கடவுள்கிட்ட போய் நின்றுட்டு நம்ம பிரார்த்தனை நம்ம எல்லாம் வச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து பாருங்களேன். அது வந்து ஃபீலே ரொம்ப வந்து ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் டிவைன், நம்மளோட நம்மளோட சோலே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கிடைக்குங்க. அவர் பார்த்து பாருங்க எல்லாத்தையும், அவரை நம்புங்க. கண்டிப்பாக நம்ம நினைக்கிறது, நம்ம வேண்டுறது, நம்ம லைஃப்க்கு என்னென்ன வேணுங்கிறத அவர் அவர் பார்த்து பண்ணுவாருங்க.